பெண்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது மற்றும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டுவதில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் தாய்ப்பால் மட்டும்தான் அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் அளிக்கக்கூடியது. நன்கு தாய்ப்பால் ஊட்டும் வகையில் குழந்தை பிறக்கும் பெண்கள் சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ராபெரி அதிக விட்டமின் சி சத்து நிறைந்த பழமாக இருப்பதால் புதிதாக குழந்தை பெற்ற பெண்கள் ஸ்ட்ராபெரி சாப்பிட வேண்டும். சப்போட்டா குழந்தை பெற்ற பெண்கள் பால் கொடுக்கும் போது ஏற்படும் வாந்தி, மயக்கம், குமட்டல் போன்றவற்றை சமாளிக்க தேவைப்படும் ஆற்றல் அனைத்தும் சப்போட்டா பழத்தில் உள்ளது. பப்பாளி தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க பப்பாளி சிறந்த பழமாக இருக்கிறது. பரங்கிக்காய் தாய்ப்பாலில் போதுமான அளவு ஊட்டச்சத்து நிறைந்திருக்க பரங்கிக்காய் சாப்பிட வேண்டியது அவசியம். ப்ளூபெர்ரி இதில் குழந்தைகளுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் பால் கொடுக்கும் இளம் தாய்மார்கள் அதிக அளவில் ப்ளூபெர்ரி உட்கொள்வது நல்லது. அவகோடா அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து பாலை உற்பத்தி செய்ய உதவுவதோடு குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கவும் அவகோடா உதவுகிறது. வாழைப்பழம் வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இது பால் கொடுக்கும் அம்மாக்களுக்கு அதிக அளவில் பரிந்துரைக்கப்படுகிறது. கீரை வகைகள் பாலூட்டும் தாய்மார்களுக்கு கீரைகள் மிகவும் நல்லது. இது இரும்பு சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. பருப்பு வகைகள் பருப்பு வகைகளில் புரதம் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. முட்டை இது புரதத்தின் சிறந்த மூலம் மற்றும் தாய்மார்களுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. பால் மற்றும் பால் பொருட்கள் இவை கால்சியம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களின் சிறந்த ஆதாரங்கள். ஓட்ஸ் இது நார்ச்சத்தின் நல்ல ஆதாரம் மற்றும் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க உதவுகிறது. பூண்டு பால் சுரப்பை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் தாய்க்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நட்ஸ் மற்றும் விதைகள் நட்ஸ்களின் நல்ல கொழுப்புகள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை தாயின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. புதிதாக தாய்மையடைந்த பெண்கள் தங்கள் உணவில் இந்த உணவுகளை சேர்த்து கொள்வதன் மூலம் உடல் நலத்தை பேணி காக்கலாம் மற்றும் தாய்ப்பால் கொடுப்பதில் ஏற்படும் சிக்கல்களை தவிர்க்கலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.